சைனஸ் பிரச்சனைக்கு எளிய தீர்வு. தூசிகள் நிறைஞ்ச இடங்கள் இல்லாட்டி கிருமிகள் நிறைஞ்ச இடங்களுக்கு போகும்பொழுது சில பேருக்கு உடனே அது ஒத்துக்காம அலர்ஜி ஏற்பட்டு சளி, ஜலதோஷம், தலைவலி இதெல்லாம் ஏற்படும். டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தாலும் இந்த பிரச்சனை சரியாகாது. அப்படிப்பட்டவங்களுக்கு சில பயன்பட பயன்படக்கூடிய சில எளிய டிப்ஸ்களை நம்ம இங்கே இப்போ பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆப்பிள் சிடார் வினிகர் கூட தண்ணி கலந்து அடிக்கடி குடிச்சிட்டு வந்தாங்க இந்த பிரச்சனை நாளடைவில் அவங்களுக்கு குணமாகும். யூக்கலிப்டஸ், லாவெண்டர், எலுமிச்சை இந்த எண்ணெய் மூணையும் நல்லா கலந்து அடிக்கடி மூக்கில் நுகர்ந்துட்டே வந்தாக்க மூக்கில் இருந்து வர்ற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மிளகு பொடி, தேன், எலுமிச்சை சாறு இதை ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில் கலந்து தினமும் ரெண்டு வேளை குடிச்சிட்டு வந்தால் சளி பிரச்சனை சரியாகும். சுக்கு காப்பி இல்லை சுக்கு தே டீ இதெல்லாம் குடிச்சிட்டு வந்தாலும் தலைவலி, தலைபாரம் இதெல்லாம் நீங்கும். தினம் காலையில் வெறும் வயிற்றுல தேங்காய் எண்ணெயை வச்சு ஆயில் புல்லிங் செஞ்சுட்டு வந்தாலும் சைனஸ் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குணமாகும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.